கட்டவிரல் மோதிர விரல், கட்டவிரல் மோதிர விரல் வச்சுட்டு இடது நாசியில மூச்சு இழுத்து வலது பக்கம் வெளியே விடணும். வலது பக்கம் இழுத்து இடது பக்கம் மாறி மாறி கண்டினியூஸா. நல்லா இடது பக்கம் இழுத்து வலது பக்கம், வலது பக்கம் இழுத்து இடது பக்கம் மாறி மாறி கண்டினியூஸா மூச்சு விடுங்க. நல்லா வலது பக்கம் இழுத்து இடது பக்கம், இடது பக்கம் இழுத்து வலது பக்கம் மாறி மாறி கண்டினியூஸா. மெதுவா மூச்சு இழுத்து நிதானமா மூச்சு விடுங்க. கை விரல் வைக்கும் போது மூக்கு அழுத்திடக்கூடாது, மூக்கு அசையக்கூடாது. கை விரல் மூக்குல படும்போது ரொம்ப ஜென்டில் டச் தான் இருக்கணும். நல்லா ஆழமா மூச்சு இழுத்து ரொம்ப நிதானமா மூச்சு விடுங்க. நல்லா ஆழமா மூச்சு இழுத்து நிதானமா மூச்சு விடுங்க கண்டினியூஸா.
உடலையும் உள்ளத்தையும் மிக சிறப்பான முறையிலே வாழ்க்கையில் வைத்துக் கொள்வதற்கு யோகா பயிற்சி மிக மிக முக்கியமானதாகும்.